காருக்குறிச்சி மின் பொறியாளருக்கு குவியும் பாராட்டு மழை. நெல்லை மாவட்டம் காருக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர் பொறியாளர் மாதவன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். இவர் காருக்குறிச்சி மற்றும் சேரன்மகாதேவி பள்ளிகளில் படிப்பை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து வரை இம்மாண்டில் திருநெல்வேலி பேட்டை ஐ டி ஐயில் தொழில் கல்வியை முடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு மின்சார வாரியத்தில் கள உதவியாளராக பணியில் சேர்ந்தார். தனது கடின உழைப்பால் பல்வேறு பதவி உயர்வுகளை பெற்று வணிக உதவியாளர், வணிக ஆய்வாளர், முகவரி முதல் நிலை இளநிலை பொறியாளர் இரண்டாம் நிலை என உயர்ந்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இளநிலை பொறியாளர் முதல் நிலை ஆக மான்சோலை பிரிவில் பணியாற்றி வருகிறார். தனது முப்பத்தெட்டாம் ஆண்டு கால மக்கள் பணியில் திறம்பட பணியாற்றியதற்காக ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களிடம் சிறந்த பணியாளருக்கான விருதை பெற்றுள்ளார். மேலும் திரு மாதவன் அவர்கள் மின்சார வாரியத்தில் அரசியல் சார்பற்ற மிகப்பெரிய தொழிற்சங்கமான டிஎன்ஏபி தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கத்தில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி தற்போது நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி அனல் மின் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை கொண்ட நெல்லை மண்டல செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். தொழிலாளர் பிரச்சினைகளை திறம்பட கையாண்டு தொழிலாளர்களுக்கு நிர்வாகத்திற்கும் இடையே சுமூகமான நல்லுறவை பேணுவதில் திறமை மிக்கவர். வருகிற மே முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தான் பணி நிறைவு பெறுவதை முன்னிட்டு திரு மாதவன் அவர்கள் நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் துணை மின் நிலைய வளாகத்தினுள் ஐம்பது மரக்கன்றுகளை நட்டுள்ளார். மரம் நடுவிழா மே இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது. திருநெல்வேலி வட்ட மேற்பார்வை பொறியாளர் திருமதி இரா அகிலாண்டேஸ்வரி, கல்லிடைக்குறிச்சி செயற்பொறியாளர் திரு எம் சுடலையாடும் பெருமாள் ஆகியோர் மரக்கன்று நட்டு விழாவை தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து திருமதி சாந்தி உதவி பொறியாளர் கல்லிடைக்குறிச்சி, திரு சந்திரன் உதவி பொறியாளர் சேரன்மகாதேவி, திருமதி ராம லக்ஷ்மி உதவி பொறியாளர் வி கே புரம் மற்றும் சேரன்மகாதேவி உதவி பொறியாளர் திரு கைலாசமூர்த்தி, கல்லிடைக்குறிச்சி திரு குமார், பாபநாசம் திரு விஜயராஜ், வீரவநல்லூர் துணை மின் நிலையம் திருமதி வள்ளி, திரு பழனிக்குமார் வீரவநல்லூர் மற்றும் மின்வாரிய பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு மரம் நட்டனர்.
மான்சோலை இளநிலை பொறியாளர் திரு மாதவன் அவர்களின் பணியை அனைவரும் வெகுவாக பாராட்டினார்கள். இறுதியில் திரு மாதவன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
அவங்க நீங்க வாங்க, அது அப்புறம் பார்த்தோம் சார். நம்ம ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்க உங்களுக்கு.
அம்மா நீங்கள் கொஞ்சம் தள்ளிக்காங்கம்மா.
இல்ல, இல்ல,
அம்மா நீங்கள் கொஞ்சம் தள்ளிக்காங்க.
அம்மா நீங்க தள்ளி வாங்க.
கொஞ்சம் எப்படி தள்ளி
இங்க பாருங்க அப்படி. ஓகே.
இது இந்த வேலை பார்க்குறாங்க சார். நன்றி சார்.
எங்க நீங்கள்
இரு ஒன்னும் அவ்வளவு மறைக்காது.
அக்கா அங்க பாருங்க.
சார் சார் சொல்லுங்க.
ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ள நாலு தடவை ஃபங்க்ஷன் வச்சிருவார் போல தெரியுது.
அன்பு மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது மேற்பார்வை பொறியாளர் திருநெல்வேலி மின்வாரிய மாநில அவர்கள் நமது துணை மின் நிலையத்தில் திரு மாதவன் ஜெய் வாங் மாஞ்சோலை அவர்களுடைய பணி ஓய்வை முன்னிட்டு மரக்கன்று நடுவிழாவுக்காக வருகை தந்தார் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நமது சார்பாகவும் எனது சார்பாகவும் வரவேற்று இந்த துணை இந்த துணை மின் நிலையம் மென்மேலும் வளர்ந்து வருவதற்கும் திரு மாதவன் அவர்களுடைய குடும்பம் மென்மேலும் சீரும் சிறப்புமாக இந்த மரத்தை போல் மென்மேலும் வளர்ந்து இறைவன் அருளால் இறைவன் அருளால் மென்மேலும் வளர உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற நமது செயற்பொறியாளர்கள், மரியாதைக்குரிய மேற்பார்வை பொறியாளர் மேடம் அவர்கள் மற்றும் அனைத்து உதவி செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், நமது மின்வாரிய பணியாளர்கள் மற்றும் எனது குடும்பத்தினர் அனைவருக்கும் அதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம் சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு பேச நினைக்கிறேன், பேசுகிற மாட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான். முப்பத்தெட்டு வருஷம் வாரியத்தில் பணியாற்றிருக்கோம். மின்சார வாரியம் தான் நமக்கு சாப்பாடு போட்டிருக்கு. எண்பத்தி ஏழில் வந்து ஐநூற்றி பத்து ரூபா பேசி ஹெல்ப்பராக அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணேன். மின்சார வாரியம் வந்து நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கு. நம்ம பேர சொல்கிற மாதிரி ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, மரக்கன்று நடலாம் அப்படின்னு சொல்லி. அதனால எல்லாரும் ஒத்துழைப்பும் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. உங்கள் மேடம் வந்திருந்து இந்த நடக்கூடிய விழாவை தொடக்கி வந்திருக்காங்க. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து நன்றி வணக்கம்.
பேர் திரு திரு மாதவன். ரெண்டாயிரத்துலேருந்து எனக்கு நல்லா பழக்கம். ரெண்டாயிரத்துல இருந்து நாங்கள் ஒன்றா வேலை பார்த்தோம். நல்ல ஒரு அன்பானவர். நான் கூட நேற்று கூட வாழ்த்தினேன், இன்னைக்கு காலையில் கூட வாழ்த்தி தான் இருந்தேன். ஏன்னா இது ஒரு செயல் வந்து யாராலும் செய்ய முடியாது. என்னதான் நம்ம வந்து முயற்சி பண்ணாலும் அதில் பல இடையூறுகள் வரும். ஒரு பொது சேவைனாலும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும். நல்லா சந்திச்சிருக்கேன் அந்த இதெல்லாம். அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு முப்பத்தெட்டு மரம் முப்பது முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. முப்பத்தெட்டு மரக்கன்று வைக்க போகிறேன்னாப்புல. உண்மையில் நான் சூஸ் பண்ண இடம் வந்து கரெக்டான இடம். இந்த இடம் வந்து காலி இடம். இந்த பக்கம்லாம் வைக்க முடியாது. வெளியும் கொண்டு போய் வச்சு நம்ம பராமரிக்க முடியாது. உண்மையிலே அந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது தோப்பா நான் சொன்னேன். நாளைக்கு அந்த இடத்துல போய் நிழல்ல இன்னைக்கு ஒரு மரம் வெயிலில் கஷ்டப்படும் போது பார்த்தா நம்ம தொழிலாளி நம்மளும் ஒரு மர நிழல்ல போய் தான் நம்ம வந்து நாடி நிற்கிறோம்.
அந்த நாடி நிற்கிற மரம் வந்து நம்ம வச்சது கிடையாது, யாரோ வச்சு புண்ணியவன் வச்சது, அவங்க வச்சு வளர்ந்து ஆட்டோமேட்டிக் அந்த மரத்துக்கடியில் போய் நம்ம வந்து தஞ்சம் அடையிறோம். உண்மையில அந்த சேவை வந்து மிக பாராட்டக்கூடியது. ஆனால் உண்மையிலேயே மேடத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி சேவைக்கு எங்களை என்கரேஜ் பண்ணதுக்கு நீங்களும் வந்து இவ்வளோ தூரம் வந்து எங்களை ஆதரிக்க வந்து ரொம்ப பெரிய விஷயம். மேடம் வந்து அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இங்கே இப்போ மலையில இந்த மலையிலையும் வந்து உள்ளே வந்து இறங்கி நமக்காக மரம் நடும் விழாவில் கலந்து கொண்ட மே மேற்பார்வை பொறியாளர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக வந்த செயற்பொறியாளர் அவர்களும் சொன்ன உடனே சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே செயற்பொறியாளர் எங்கள் பொறியாளர் மட்டும்தான். ஆமாம், ஒன்று செய்யுங்க, பார்த்து செய்யுங்க, எதாவது முயற்சி செய்யுங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே செயற்பொறியாளர் எங்கள் பொறியாளர் தான். அது பாதுகாப்பு விஷயத்தில் ஒரு உடனே ஃபோன் பண்ணி பார்த்து வேலை செய்ப்பா, பார்த்து கவனமாக வேலை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயற்பொறியாளர் எங்கள் பொறியாளர். அனைவருக்கும் மாதவன் அவர்களுக்கும் மாதவன் குடும்பத்தார் அனைவருக்கும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை இன்னும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் பொது சேவையில் இனிமேல் தான் ஃப்ரீயாக இருக்காப்புல அவர். இனிமேல் இன்னும் கொஞ்சம் பொது சேவையில் கொஞ்சம் இன்னும் எங்கெங்கே உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ, ஏற்கனவே ஆத அனாதை இல்லத்துக்கெல்லாம் உணவுகள்லாம் நம்ம பண்ணிட்டு வீரநல்லூருக்கெல்லாம் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காப்புல, சரிங்களா? அந்த மாதிரி விஷயத்தை இன்னும் கொஞ்சம் கவனம் நிறைய செலுத்தி இன்னும் நம்ம வளர்ந்துட்டோம், மற்றவங்களையும் வளர வைப்போம் என்ற நம்பிக்கையில் மாதவன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வணக்கம்.
நம்ம ஆஃபீஸில் இந்த உப நிலையத்தில் வந்து மரம் நடு விழாவை இந்த உப நிலையத்தில் ப பத்து பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து பணிபுரிந்து பணிபுரிந்து நம்முடைய மாதவன் அவர்கள் பணிபுரிவை சிறப்பாக வைத்திருக்கிறார்கள். அவருடைய சேவை தொடர வேண்டும். இந்த உப நிலையத்தில் இந்த மரம் நடாவை சிறப்பாக நடத்துவதற்கு நம்முடைய மேற்பார்வை பொறியாளர் பல்வேறு பணிகளுக்கு இடையில் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் பல்வேறு பணிகளில் சிறப்பாக நான் தேர்வு பெற்ற பல பொது பொது தளங்களிலும் அவருடைய பணி சிறப்பாக இருக்கிறது. நான் என்னிடம் சிலர் கேட்டார்கள், உங்கள் பேப்பர் போட்டோலாம் வந்திருக்கு என்ன கேட்டாங்க. நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கேன். இப்போ கேட்டாங்க, அவங்க வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறாங்க எல்லா இடங்களையும். குறித்த நேரத்தில் வந்து என்னென்ன தேவை இருக்கும் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இந்த மின்சாரத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டு போகிறாங்க. பல்வேறு நெருக்கடிக்கு மத்தியில் கொண்டு வராங்க. அது அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ ஒரு பெரிய நெருக்கடியிலும் இந்த வாரியத்தினுடைய பல்வேறு பணிகள் தொய்வின்றி நடப்பதற்கு சிறப்பாக தெரியும். அதே போல் நம்முடைய உதவி செயற்பொறியாளர்கள் எந்த நேரத்தில் அன்றைக்கு இரவு ஃபுல்லாக இங்கே படுத்திருந்து நமக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கி பல பணிகள் செய்திருக்காங்க. அதே நேரத்தில் நினைச்சா டக்குன்னு வந்துட்டு போகிறாரு. என்ன செய்றீங்க ஒரு வாரம் பார்த்துட்டு தட்டி கொடுத்து வேலை வாங்குறாரு, நீ செய்யணுப்பான்னு சொல்லி. அப்போ இந்த மின்சாரத்தில் நான் தொண்ணூற்றி எட்டில் ஜாயின் பண்ணேன். கால்பெற்று மின்சாரத்தை சார்ந்தாலும் தான் நல்ல முறையில் இருக்கேன். என்னுடைய குடும்பத்தில் நல்ல முறையில் கொடுத்துருக்கேன். அதே மின்சார பணியாளர்கள் பாதுகாப்பவும் மின்சாரத்துக்கு விசுவாசம் நல்ல முறையில் பணி செய்ய வேண்டும். இருக்கின்ற மக் நாம் பொதுமக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு அருமையான வாய்ப்பு மின்சார வாரியம். அதை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தி மக்கள் மத்தியிலையும் நம்ம நல்ல செல்வாக்கு பெறணும். நாமும் நம்முடைய மின் வாரியமும் நம்முடைய குடும்பமும் நன்றாக இருக்க தொடர்ந்து மின்வாரியம் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் கூறி இங்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த விழாவுக்கு மாதவன் சார் கூப்பிட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, நம்மளால ஒரு மரத்தை வந்து நடுறதுக்கு நம்ம எனக்கு ஒரு வாய்ப்பு அவர் கொடுத்தாருன்னு நான் அவருக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மாதவன் வந்து அமைதியாக நிறைய வேலைகள் செய்கிறாரு, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் முதல் மேற்பார்வை பொறியாளர், பெண் மேற்பார்வை பொறியாளருங்கிறது எனக்கு ஒரு பெருமை. பட்டு முதல் முதல்ல திருநெல்வேலிக்கு போட்ட உடனே என்னோ என்னோட பணிபுரிந்த அனைவரும் வந்து என்னை பயமுறுத்தினாங்க. நீங்கள் போய் திருநெல்வேலியில் வேலை பார்க்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்கிற சர்க்கிள், நிறைய ஒர்க்லோடு இருக்கிற சர்க்கிள், அதனால ஜென்ஸே வ பயப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு உங்களை போட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியலன்னு அந்த பயத்தோடு தான் நான் வந்து ஜாயின் பண்ணினேன். நான் கேட்டது வேற, மதுரை, திண்டுக்கல், மதுரை, தேனி அது மாதிரி கேட்டேன். பட் நான் கேட்காத இடம் திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி ரீஜனில் தான் வேலை பார்த்தேன். அதனால திருநெல்வேலி தெரிஞ்சதுனால நான் வேணான்ட்டேன். பட்டு என்னோட கெட்ட நேரமோ நல்ல நேரமோ அது வந்து என்னை திருநெல்வேலிக்கே கொண்டு வந்து சேர்த்துருச்சு.
நல்ல நேரம் தான்.
இல்லை, நான் வந்து கேட்காத ஒரு இடம். பட்டு ஜாயின் பண்ணோடனே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு பத்து நாள் கழிச்சு நம்மளால் இதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணம் நீங்கள்லாம் வந்து நல்லா வேலை பார்க்கறதுனால தான். எனக்கு ஏழு டிவிஷனாக இருந்தாலும் ஏழு இஎஸ் வந்து ஏழு தூண்கள் மாதிரி எனக்கு இருந்தால் தான் என்னால் வேலை பார்க்க முடியும். நான் ஒருத்தினால எதையும் சாதிக்க முடியாது. எல்லாத்தோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் ஒன்று சாதிக்க முடியும். கொஞ்சம் வந்த சில நாட்கள்லேயே மாதவன், ராஜு அவங்கெல்லாம் வந்து என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்க. எங்கள் ஃபேமிலியும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் என்னென்னு. அதனால அப்புறந்தே வந்து அவங்கள நான் பார்த்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர் நல்லா செஞ்சு அவர் குடும்பத்துக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அந்த மர நடுவில் அந்த மற்றதெல்லாம் ரிட்டையர்மெண்ட் அப்போ பேசிப்போம். ரிட்டையர்மெண்ட் பேச சாத்தியம் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நிறைய ஃபங்க்ஷன் அன்னைக்கு இருக்குது. இ தென்காசி அன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டு, இவர் நிறைய பேர் இருக்கிறதுனால எனக்கு எங்கே போகிறதுனே முதல்ல எனக்கு தெரியலை. வாய்ப்பு இருந்தால் நான் வந்து கலந்துக்கிறேன். இருந்தாலும் அவர் குடும்பம் வந்து மேலும் மேலும் அந்த மரங்களை சார் சொன்ன மாதிரி அது வளர வளர அவங்க குடும்பமும் வளரும். அவர் எல்லாம் அவங்க அதான் நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும். நான் அந்த விஷயத்துல வந்து ரொம்ப உறுதியாக இருப்பேன். நம்ம யாரையும் கெடுக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். எனக்கு வாய்ப்பு இருந்துச்சு. நன்றி, வணக்கம். கொடையெல்லாம் வேண்டாம், வச்சிடலாமா?
அப்படி லைட்டாக தொட்டுங்க பாருங்க.
அப்படியே அங்க பாருங்க.
மேம் அப்படியே இங்கே பாருங்க.
அப்படியே அப்படியே வச்சு கையில வச்சிரு. மாரியப்பன் அப்படி கையில வச்சு
ஆ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கொண்டு வாங்க. பழனி மேடம், பழனி இங்க
Okay okay okay.
Clap பண்ணுங்கப்பா.
இல்ல இல்ல முதல்ல தண்ணி.
பண்ண கொஞ்சம்.
போட்டாங்க.
சரி
சார் இங்க
சார் அப்படியே
சார் ஆ ஆ, அப்படி பாருங்க, அப்படி.
எல்லாரும் கிட்ட வாங்க.
முன்னாடி மறைக்காம நில்லுங்க.
இங்க பாருங்க மேம்.
பாருங்க, இங்க
இங்க இங்க camera camera. Okay ma'am.
இந்த மண்வெட்டி எங்க இருக்கு ராமையா?
அதாவது பிளாஸ்டிக்.
ஆ சரி, எடுங்க.
இங்க பாருங்க சார்.
ம் இந்த அவன் தான்.
மாரியப்பா.
இங்க பாருங்க.
சார் தண்ணி இருக்கு சார். நீங்க
ஆ மே அப்படி பிடிச்சேன்.
இங்க பாருங்க.
இது எத்தனை அங்க இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது கண்ணு.
அங்கேருந்து நாலா கண்ணு. அப்பப்போ ஜீப்பா வந்துட்டே இருக்கும்.
வந்து பாத்துருவோம், அவ்வளவுதானே. மரம்னா அவ்வளவு இஷ்டம் பாத்துடலாம்.
வளரணும், அது பெருசா ஆக்கணும்ல.
பாருங்களா அதுவும்.
அங்க பாருங்க.
சார், அங்க
நாங்க இப்படி பிடிச்சு கொடுத்தோம். போஸ் கொடுத்துருவோம் சார். நாங்க போஸ்
சார், பாப்பாக்குடி சைடு பூரா அவங்க தான் வளைச்சு போட்டிருக்காங்க.
ஆ ரைட்டு.
ஆமா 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 ஆமா.
எல்லா போட்டோலும் நீ
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏன் போட்டா வரணும்? நேரம் நேரம்.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அவரு.
நாலு மரத்தை வைக்க சொல்லுங்க. இந்த இந்த இங்க
நாலு மரத்தோட அந்த தள்ளி வச்சிருங்க.
அது அதுல
அடுத்தது வச்சிருங்க. அங்க வச்சிருங்க. இந்த இதை கொஞ்சம் கட் பண்ணி.
அது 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 அங்க வேண்டாம்.
கீழே பிடிச்சி தூக்கு. தூக்குங்க. ம், கொடுங்க.
இங்க பாருங்க.
ஆமா, வெயிட் இருக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த செடியை பிடிச்சி நில்லுங்க.
போட்டுருவோம்.
உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான்
சிவாட்ட சொல்லி ட்ரிப்பு போடுவோம். சிவா அக்ரோ இருக்கலாம்.
இது இது கொஞ்சம் நே- நேரம் வைக்கணும்.
இன்னொரு பாருங்க, இன்னொரு பாருங்க.
வாங்கி வை.
வச்சுட்டாங்க.
கீழே கொஞ்சம் மண்ணு போட்டு. சாம், நீ வா, ராமசாமி.
ராமசாமி வாங்க.
நம்ம மரத்துக்கு தண்ணி ஊத்து.
ஆமா ஆமா.
பிடிச்சிக்காங்க கண்ணு.
இங்க பாருங்க.
இப்போ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ரைட், ஓகே. கத்தி கத்தி மூலமா.
இந்த பிரேக்கரெல்லாம் என்ன கமிட்டி இல்ல சீட்டையெல்லாம் தூக்கிடலாமா?
ஆமா, அன்னைக்கு எப்படின்னு தெரியல. நாளைக்கு வருவேன்ல. இருபத்தொன்பது இருபத்தொன்பது வருவேன்.
இங்க பாருங்க.
சிரிங்க, நல்லா சிரிச்சா நீங்க.
இந்த ரிட்டைர்மெண்ட்.